Finished!
Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் சிலுவையை குறித்து அதிகமாக நாம் தியானித்து வருகிறோம். நிச்சயமாகவே இந்த தவ காலத்தில் நாம் அதிகமாக சிலுவையை நாம் தியானிப்பது உண்டு. ஆனால் இந்த நாட்களில் மட்டும்தான் நாம் இந்த சிலுவையை தியானிக்க வேண்டுமா? இல்லை பிரியமானவர்களே, நாம் எப்பொழுதுமே தியானிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நம்முடைய விடுதலை சிலுவையில் தான் உண்டாயிருக்கிறது. புறஜாதிகளாகிய நமக்கு வெற்றி, ஜெயம், நம்முடைய பாவ மன்னிப்பு, நமக்கு சுகம், பலன், விடுதலை, நித்திய ஜீவன் எல்லாமே அந்த சிலுவையின் மூலமாக தான் அது நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆக இந்த சிலுவையை நாம் நித்தமும் நாம் தியானிக்க வேண்டும். நாம் தினமும் அதை நோக்கி பார்க்க வேண்டும். இந்த நாளிலும் கூட பிரியமானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே நான் விசேஷித்த விதமாக ஏன் சிலுவையிலே இயேசு அவர் காயப்பட்டார், நம்முடைய சரீரத்தை எதற்காக அவர் பிக்கும்படி ஒப்பு கொடுத்தார் என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அநேக காரணங்களை சொன்னாலும் அதில் முக்கியமான ஒரு காரணம் நம்முடைய நோய்களை சுகமாக்கும்படி, நம்முடைய வியாதிகளை நம்மை விட்டு விலக்கும்படி, நம்முடைய அக்கிரமங்களை நம்மை விட்டு நீக்கும்படி, நம்மை அவர் நம்மேல் இருக்கிற அந்த பாவத்தையும் அக்கிரமத்தையும் நம்முடைய மீறுதல்களையும் அவர் மன்னிக்கிற பொழுதுதான் அந்த இரத்தமானது, சிலுவையில் அவர் சிந்தப்பட்ட இரத்தமானது நம்மை கழுவி நம்மை பரிசுத்தப்படுத்தி நம்முடைய பாவங்களை மன்னிக்கிற பொழுது நாம் நீதிமானாக்கப்படுகிறோம். இப்பொழுது தேவன் நம்மை குணப்படுத்துகிறார், நம்மை சுகப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, அவருடைய தழும்புகளாலே நாம் சுகமாகிறோம். ஏன் சிலுவையை அவர் சுமந்தார்? காரணம், நாம் நோயில்லாத சுகமான ஒரு அற்புத வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் சரீரத்தில் ஒருவேளை பலவீனங்கள், சுகவீனங்கள் இருக்கும் என்று சொன்னால், இந்த செய்தியை நீங்கள் கேட்டு முடிப்பதற்குள் நான் விசுவாசிக்கிறேன், உங்கள் சரீரத்தில் காணக்கூடிய வியாதியை என் இயேசு குணமாக்குவார். உங்கள் விசுவாசம் அந்த சிலுவையை நோக்கி பார்க்கும் என்று சொன்னார். சிலுவையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக என்ன செய்து முடித்திருக்கிறார் என்பதை நீங்கள் தியானித்து அதை அறிந்து கொள்ளுகிற பொழுது நிச்சயமாகவே விடுதலை உங்கள் சரீரத்தில் உண்டாகும். ஏசாயா 53ஆம் அதிகாரம் 5 மற்றும் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நம்மேல் வரவேண்டிய ஆக்கினை எல்லாம் அவர் மேல் போய் சென்றது. அல்லேலூயா. நம்மேல் விழ வேண்டிய ஆக்கினை அவர் மேல் வந்தது. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் நாம் குணமானோம். நாமோ வழி தப்பி திரிந்தோமோ, அவரை அறியாது அவர் யாரோ எதற்கோ அவர் தண்டனை அனுபவிக்கிறார், அவர் ஏதோ பாவம் செய்தது போலவும் அவர் ஏதோ குற்றம் செய்தது போலவும் அவரை நோக்கி பார்த்து நாம் அவரை அசட்டை பண்ணினோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர் நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, முழு மனுகுலத்தின் பாவங்களை கழுவி ஒருவரும் நரகத்துக்கு போகக்கூடாது, ஒருவரும் வியாதியிலையும் பலவீனத்திலையும் சாபத்திலையும் பாவத்திலையும் வாழக்கூடாது. எல்லோரும் அந்த நித்திய ஜீவனுக்குள் வர வேண்டும், எல்லோரும் அந்த பரலோகத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும், ஒருவரும் பிசாசின் கையில் சிக்கிக் கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தம்மை தியாக பலியாக ஒப்புக் கொடுத்தார். நாம் பிரியமானவர்களே, தம்முடைய சரீரத்தில் அவர் காயங்களை ஏற்றுக்கொண்டதற்கு மிக முக்கியமான காரணம் நாம் சுகமாக வேண்டும் என்பதற்காக, நாம் குணப்பட வேண்டும் என்பதற்காக. ஒருவேளை இந்த நேரத்தில் இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் வியாதியிலேயோ பலவீனத்திலேயோ இருப்பீர்கள் என்று சொன்னார், இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நான் இப்பொழுது பேசுகிறேன். நிச்சயமாகவே உங்கள் சரீரத்தில் என் கிறிஸ்து இயேசுவின் தழும்புள்ள கரங்கள் உங்கள் மேல் வந்து தொடும், உங்கள் மேல் வந்து அமரும். அவருடைய தழும்புள்ள கரத்தினால் நீங்கள் சுகமாக்கப்படுவீர்கள். என் இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் நீங்கள் இப்பொழுதே சுகமாவீர்கள். வார்த்தையை கேட்கிற பொழுதே, நீங்கள் விசுவாசிக்கிற பொழுது, அந்த சிலுவை நோக்கி பார்க்கிற பொழுது, எனக்காக எவ்வளவாய் அவர் தம்முடைய சரீரத்தை எனக்காகவே ஒப்பு கொடுத்திருக்கிறார். நான் குணமாகும்படி, நான் சுகமாகும்படி என்னுடைய அக்கிரமங்களை, என்னுடைய மீறுதல்களை அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்திருக்கிறாரே. ஆக என் பாவங்கள் மன்னிக்கப்படணும். பாருங்க, வேதத்துல நான் ரெண்டு காரியத்தை வேகமா நான் சொல்லி முடிக்கிறேன். இந்த வியாதிகளுக்கு மிக முக்கியமான காரணம் பாவம். உங்கள் வாழ்க்கையில காணக்கூடிய இந்த பாவத்தை விட்டு நாம் மனம் திரும்புகிற பொழுது நாம் சுகமாகிறோம். பிரியமானவர்களே, மத்தேயு 9ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். பாருங்க, திமிர்வாதக்காரன் ஒருவனை தூக்கி கொண்டு வர்றாங்க இல்லையா? அவனை சுகப்படுத்தும்படி 4 பேர் அவனை கட்டில தூக்கிட்டு வராங்க. உள்ள இடம் இல்லை, உள்ள போக முடியல, வாசல் வழியாக செல்ல முடியலன்னு கூரையை அவர்கள் பிரித்து உள்ள இறக்குறாங்க. உள்ள இறக்கினதற்கு பிற்பாடு என் இயேசு அவரை பார்த்து சொல்லுகிறார், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. பிரியமானவர்களை பாருங்க, பாவத்தின் நிமித்தமாக அவனுக்கு இந்த வியாதி வந்திருக்கிறது என்பதை என் இயேசு அந்த இடத்துல அவர் சுட்டி காண்பிக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த பாவத்தினால் வந்த வியாதியை, இந்த பாவத்தையும் மன்னிக்க எனக்கு ஒருவருக்குத்தான் அதிகாரம் உண்டு என்பதையும் கிறிஸ்து இயேசு அந்த இடத்துல அவர் வெளிப்படுத்துகிறார். பாருங்கள், எல்லோரும் மனுஷகுமாரனுக்குத்தான், இந்த குமாரனாகிய கிறிஸ்து இயேசுவுக்குத்தான் அந்த வல்லமையும் ஆற்றலும் உண்டு என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் என்ன செய்தாரா, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்று சொன்னார். பிரியமானவர்களே, உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். பாருங்க, யோவான் 5ஆம் அதிகாரத்துல கூட நம்ம பார்க்கிறோம். பாருங்க, 38 வருஷமாக வியாதியாய் கிடக்கிற அந்த மனுஷனையும் ஆண்டவர் பார்க்கிறார். குணமாக வேண்டும் என்று விரும்புகிறாய் என்று கேட்டு அவனை குணப்படுத்துகிறார். ஆனாலும் அவர் சொல்லுகிறார், மீண்டும் ஒரு கேடும் உனக்கு வராதபடிக்கு, மறுபடியும் இப்படிப்பட்டதான வேதனைகள் உன் சரீரத்தில் வராதபடிக்கு நீ இனி பாவம் செய்யாதிருப்பாயாக என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாம் ஒன்றை இந்த வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பாவங்கள், நம்முடைய அக்கிரமங்கள், நம்முடைய மீறுதல்கள் நம் சரீரத்தில் காணப்படும் என்று சொன்னார். நமக்குள்ள அது இருக்கும் என்று சொன்னார். நம் இருதயத்துக்குள்ள அந்த சுபாவங்கள் காணப்படும் என்று சொன்னார். நம்முடைய சிந்தைக்குள்ள இருக்கும் என்று சொன்னாலும், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் உங்கள் மனதை திருப்புங்கள். உங்கள் மனதை திருப்புங்கள் கிறிஸ்து இயேசுவுக்கு நேராக. சிலுவை நோக்கி பாருங்கள். உங்கள் பாவங்களை அறிக்கை செய்யுங்கள், விட்டு விடுங்கள். நிச்சயமாகவே உங்கள் சரீரத்தில் காணக்கூடிய வியாதியிலிருந்து உங்களுக்கு விடுதலை உண்டாகும். ஆம் பிரியமானவர்களே, எப்படி வியாதி சுகமாகிறது, எப்படி குணப்படுகிறார் என்று சொன்னால், அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். ஆனால் அதற்கு முன்பதாக இயேசு நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது நாம் நம்முடைய பாவங்களை விட்டு விலக வேண்டும் என்பதற்காகத்தான். ஆம் பிரியமானவர்களே, ஆகவேதான் வேதம் மிக தெளிவாய் சொல்லுகிறது பாருங்க. நாம் வாசித்த வசனத்தின்படி ஏசாயா 53:5-6 சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. நம்முடைய பாவங்களின் நிமித்தம், நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். அவருடைய சரீரம் பிக்கப்பட்டது, கிழிக்கப்பட்டது. காரணம், நாம் சுகமாக வேண்டும் என்பதற்காக. பிரியமானவர்களே, நம்முடைய பாவத்தின் கொடூரம் தான் கிறிஸ்து இயேசுவை சிலுவையிலே அது அறைந்தது. அவருடைய தழும்புகளால் நிச்சயமாக நீங்கள் குணமாவீர்கள். இப்பொழுதும் நாம் ஜெபிக்க போகிறோம். பிரியமானவர்களே, இருக்கிற இடத்துல கண்களை மூடி உங்கள் சரீரத்துல எந்த இடத்துல பலவீனங்கள், வியாதிகள் இருக்கும் என்று சொன்னால் அந்த இடத்துல நீங்கள் கைகளை வையுங்கள். உன்னதரை நோக்கி பாருங்கள், சிலுவையை நோக்கி பாருங்கள். ஆண்டவரே, என் பாவங்களை, என் அக்கிரமங்களை மன்னியும். எப்படிப்பட்ட வியாதி உங்கள் சரீரத்தில் இருந்தாலும் நீங்கள் அவரிடத்துல மன்னிப்பை கேட்டு, ஆண்டவரே என்னை குணமாக்கும் என்று கேட்கிற பொழுது நிச்சயமாக அவர் குணமாக்கும். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உன்னதமானவரே, மகத்துவம் உள்ள தெய்வமே சுவாமி, இந்த வார்த்தையை கேட்டது மாத்திரமல்ல, இந்த நேரத்தில் நான் ஜெபிக்கிற இந்த வேளையிலும் கூட சுவாமி உம்முடைய மகிமை இறங்கட்டும் அப்பா. என் கிறிஸ்து இயேசுவின் தழும்புகளால பிள்ளைகள் சுகமாகட்டும் ராஜா. பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் எல்லாம் இப்பொழுது மன்னிக்கப்படணும். என் கிறிஸ்து இயேசுவின் ரத்தத்தால இப்பொழுதே அப்பா இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் கழுவப்படணும். ஒவ்வொருவரின் ஆண்டவர் நீதிமானாய் நீர் மாற்றணும் அப்பா. பிதாவிடத்தில் நான் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ராஜா, அற்புத சுகத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக, நல்ல ஒரு ஆரோக்கியம் பிள்ளைகளுடைய சரீரத்தில் வரத்தக்கதாக என் கிறிஸ்து இயேசுவின் தழும்புள்ள கரங்கள் இப்பொழுதே தொடட்டும், இப்பொழுதே தொடட்டும். அக்கிரமங்கள் பிள்ளைகளை விட்டு விலகி போகட்டும், பாவங்கள் பிள்ளைகளை விட்டு விலகி போகட்டும். எஸ்டர்டே ராஜா, எங்களை நோயிலிருந்து விடுதலையாக்கும்படி, எங்களை குணப்படுத்தும்படி உங்கள் சரீரத்தில் நீர் காயங்களை ஏற்றுக்கொண்டீரே. இப்பொழுதே அற்புத சுகம் இயேசுவின் நாமத்தில் உண்டாகும். இயேசுவின் தழும்புகளால் அற்புத சுகம் உண்டாகட்டும் அப்பா. ஹல்லேலூயா. அப்பா, விசுவாசத்தோடு பலவீனமாக இருக்கிற இடத்துல கைகளை வைத்து ஜெபிக்கிற இந்த நேரத்துல சரீரத்துல காணக்கூடிய அத்தனை வியாதிகளும் மறைந்து போகட்டும். இயேசுவின் நாமத்துல இந்த வார்த்தையை கேட்டது நிமித்தமாக ராஜா ஒவ்வொரு சரீரத்திலும் காணக்கூடிய பலவீனங்கள் எல்லாம் மறைந்து இனி மருத்துவ ரிப்போர்ட்டுகளும் இயேசுவின் நாமத்துல மாறும். இயேசுவின் நாமத்துல உங்க மருத்துவ ரிப்போர்ட்டுகள் மாறும்.
நீங்க செக் பண்ணி பாருங்க. என் தேவனுடைய கரம் இப்பொழுது இறங்குகிறது. உன்னதமான தழும்புள்ள கரம் இப்பொழுது இறங்குகிறது. இந்த வார்த்தையை கேட்கிற பொழுது சுகமளிக்கிற வல்லமை இதை கேட்கிற இந்த நிமிஷத்துல தானே உங்கள் சரீரத்துல அது இறங்குகிறது. அற்புத சுகம் உண்டாகிறது. உங்கள் வியாதியின் படுக்கையை ஆண்டவர் மாற்றி தருவார். மரண போராட்டத்தில் இருக்கிற உங்களுக்கு என் ஆண்டவர் விடுதலை தருவார். ஹல்லேலூயா. மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகளை அவர் சிலுவையிலே பிசாசின் கையிலிருந்து அவர் பறித்து கொண்டார். ஹல்லேலூயா. இப்பொழுது நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராஜா இப்பொழுதே சுவாமி, மரணத்துக்கு ஏதுவான வியாதிகள், தீராத வியாதிகள், ஹல்லேலூயா, தொடர்ந்து மருந்து சாப்பிட்டுக் கொண்டே வாழ்க்கை முழுவதும் இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, ஹல்லேலூயா, குணப்படுத்த முடியாத வியாதி என்று என் கிறிஸ்து இயேசுட்ட இல்லவே இல்லை. இயேசப்பா படைத்தவர் நீங்க சுவாமி. ஹல்லேலூயா. இந்த சாபத்தை நீக்குகிற பொழுது, இந்த பாவத்தை பிள்ளைகளை விட்டு விலக்குகிற பொழுது ராஜா அவர்கள் குணமாக்கப்படுவார்கள், சுகமாக்கப்படுவார்கள். தங்கள் இருதயத்தை கிழித்து ஹல்லேலூயா, ஐயோ நான் அக்கிரமத்திலும் பாவத்திலும் நிறைந்தவளாய் இருக்கிறேன், நிறைந்தவனாய் இருக்கிறேன், என்னை விடுதலையாக்கும் இயேசுவே என்று சொல்லி யாரெல்லாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்த நேரத்தில் என்னோடு இணைந்து ஜெபிப்பார்களோ இயேசப்பா இப்பொழுதே சுகம். ஏன் இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் சுகம். வார்த்தையை கேட்கிற பொழுது மகிமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடரும். பிசாசுகள் பிள்ளைகளை விட்டு விலகணும். பலவீனப்படுத்துகிற ஆவிகள் எல்லா சாப பிசாசுகள் விலகி போகணும். இயேசுவின் நாமத்தினாலே சாபத்தினால வந்த வியாதிகள், பாவத்தினால் வந்த வியாதிகள் எல்லாம் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே இப்பொழுதே சரீரத்தை விட்டு விலகட்டும், விலகட்டும். ஹல்லேலூயா. சொல்லி பாருங்க, ஆண்டவரே என் அக்கிரமத்தை மன்னியும், என் மீறுதல்களை மன்னியும், என் பாவங்களை மன்னியும். கர்த்தர் இந்த நேரத்தில் என் இயேசு உங்களுக்கு அந்த பாவங்களை நினைவு கூறுவார். என் தேவ ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உங்கள் பாவங்களை அவர் நினைவு கூறுவார். இந்த நினைவு கூர்ந்து அதை விட்டு விடுகிறேன், என்னை மன்னியும் என்று சொல்லி இந்த நேரத்தில் ஜெபித்து பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது பாருங்கள், பேதுரு சொல்லுகிறார், மெய்யாகவே நம்முடைய பாடுகளை, நம்முடைய அக்கிரமங்களை, நம்முடைய மீறுதல்களை அவர் சிலுவையிலே சுமந்தார். அவருடைய தழும்புகளால் சுகமா. இப்பொழுது சுகம், இயேசுவின் தழும்புகளால் சுகம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சுகம். உச்சி முதல் பாதம் வரைக்கும் எந்த வியாதி இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பலவீனங்கள் பிள்ளைகளை நெருக்கி கொண்டிருந்தாலும் சரி, இப்பொழுதே என் இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் அற்புத சுகம் உண்டாவதாக, உண்டாவதாக இயேசுவின் நாமத்தில். அற்புத சுகம் இப்பொழுதே, இப்பொழுதே, just now, in the mighty name of Jesus Christ of Nazareth. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் நான் பேசுகிறேன். ஹல்லேலூயா. யெகோவா ராஃபா, யெகோவா ராஃபா, சுகமளிக்கும் தெய்வம். இப்பொழுது சுகம். எங்கள் பரிகாரியாகிய கர்த்தர் இப்பொழுது அற்புத சுகம். ஆமா ராஜா, வியாதியில அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவேன் என்று சொல்லியிருக்கிறேன். வியாதி படுக்கையில படுத்து கிடக்கிற அப்பா அவனுடைய பிள்ளைகள் இனி எழுந்து இருக்கட்டும் இயேசுவின் நாமத்தில். கைகளுக்குள்ளும் கால்களுக்குள்ளும் கரடுகளுக்குள்ள ஜீவன் இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், மகிமை இறங்கட்டும், அபிஷேகம் இறங்கட்டும், ஒரு விடுதலை எப்பொழுது உண்டாகட்டும் என் கிறிஸ்து இயேசுவின் தழும்புகளால் சுகம். வார்த்தையை நான் பேசுகிற பொழுது விசுவாசத்தோடு கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சுகம் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தில்.
நன்றி பரிசுத்த ஆவியானவரே. உம்முடைய அசைவாடுதல் ஒவ்வொரு மேலும் உண்டாவதற்காக நன்றி. ஹல்லேலூயா. விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். ராஜா, நான் விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன் என்கிற வார்த்தையின்படி இப்பொழுது நான் விசுவாசித்து ஜெபிக்கிறேன். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் கிறிஸ்து இயேசுவின் தழும்புகளால் சுகம், சிலுவையில் இருந்து உண்டாகிற அந்த வல்லமை, சிலுவையில என் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்ட 5 காயங்களிலிருந்து வரக்கூடிய வல்லமையும் ஆற்றலும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் இப்பொழுது தொட்டு சுகமாக்கட்டும், சுகமாக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நன்றி அப்பா. உங்கள் தழும்புகளால் என்னை சுகப்படுத்துகிறீர். பிள்ளைகளுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் நீர் நீக்கினீர், உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இதை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் ஆண்டவர் சாட்சியாய் நிறுத்தணும். நான் இதை ஊழியக்காரத்தில் நான் சாட்சி சொல்லுவேன், இயேசுவின் நாமத்தை மகிமைப்படுத்துவேன் என்று யாரெல்லாம் பொருத்தனையோடு ஜெபிக்கிறார்கள், இப்பொழுது அவர்களுக்கு விசேஷித்த வல்லமை இறங்கட்டும். ஒரு அற்புத சுகம் அவர் மேல் இறங்கட்டும். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கிறேன். என் தேவ வல்லமை இப்பொழுதே ஒவ்வொரு நிரப்பட்டும், ஒவ்வொரு கூடாரங்களும் நிரப்பட்டும். தேவ மகிமை பிள்ளைகளை இருக்கிற இடத்துல பற்றி பிடிக்கட்டும். அசுத்த ஆவிகள், பொல்லாத பிசாசுகள் வெளியேறட்டும். வியாதிக்கு காரணமா இருக்கிற எந்த கிரியைகளும் இயேசுவின் நாமத்தில் விலகி போகட்டும். எஸ், பாவ சாப கட்டுகள் எல்லாம் வெளியேறணும் அப்பா. எல்லாம் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். சபிக்கப்பட்ட அத்தனை ஆவிகளும் வெளியேறட்டும். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்தும், ஆசீர்வதி. அமராஜா சப்பா அற்புத சாட்சியாய் நிறுத்துவீராக. அமராஜா குணமாக்குவீராக, சுகப்படுத்துவீராக உம்முடைய தழும்புகளால். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நான் விசுவாசிக்கிறேன் நீங்கள் அற்புத சுகத்தை பெற்றுக் கொண்டிருப்பீர்கள் என்று சொல்லி. நிச்சயமாகவே என் இயேசு உங்களை குணப்படுத்துகிறார். உங்கள் பாவங்களை அவர் விலக்கிவிட்டார், உங்கள் சாபங்களை அவர் நீக்கிவிட்டார். நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னார் நிச்சயமாகவே அற்புத சுகம் உங்கள் சரீரத்திலே அது உண்டாகியிருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.